மதம் கடந்து ஒற்றுமையை உரைக்கும் புனித தலமான மொனராகல மாவட்டத்தில் அமைந்துள்ள கதிர்காம முருகன் ஆலயம் இலங்கையின் முக்கியமான புனித ஸ்தலங்களில் ஒன்றாகும். முருக பக்தர்கள் மட்டுமல்லாமல் பௌத்தர்கள், முஸ்லிம்கள் மற்றும் வேடுவர்கள் என பல்வேறு சமயத்தினராலும் வழிபடும் இத்தலம் பன்முக மத ஒற்றுமையின் நிலையான அடையாளமாக திகழ்கிறது. இந்து மத அடிப்படையில் இது முருகனுக்கான ஆலயமாக வகிக்கிறது. தமிழ் சைவ சமயத்தினரால் மிகவும் பக்தியுடன் வழிபடப்படும் இத்தலம் வருடாந்தம் பெருவிழாக்கள், தீமிதி, கந்தசஷ்டி யாத்திரை ஆகிய நிகழ்வுகளால் உலகெங்கும் பரபரப்பை ஏற்படுத்துகிறது. இலங்கை அரசின் பௌத்த கோயில்கள் மற்றும் தேவாலயங்கள் கட்டளை சட்டத்தின் கீழ் கதிர்காம முருகன் ஆலயம் ஒரு அங்கீகரிக்கப்பட்ட தேவாலயமாக பதிவு செய்யப்பட்டுள்ளது. இங்கு பஸ்நாயக்க நிலைமை என்ற நிர்வாக பதவியுடன் கோயில் பணிகள் சட்டரீதியான கட்டமைப்பில் நடைபெறுகின்றன. பல்வேறு சமயங்களை சேர்ந்த மக்கள் இங்கு தங்கள் தெய்வங்களுக்கு நன்றியும் வேண்டுகோளும் செய்யும் தனிச்சிறப்பால் இது சமய ஒற்றுமையின் ஒளியாயிரமாக அமைந்துள்ளது. ஆயிரம் ஆண்டுகளுக்கு மேலான வரலாறு கொண்ட இந்த ஆலயம் முதலில் வேடுவர்கள் வழிபட்டதாக கூறப்படுகிறது. பின்னர் தமிழ் சைவ பாரம்பரியத்தின் கீழ் முருக வழிபாடு நிறுவப்பட்டது. இந்த ஆலயத்துடன் தொடர்புடைய புராண கதைகள், இலக்கியங்கள், திருப்புகழ் பாடல்கள் என பல்வேறு கூறுகள் இதன் ஆன்மீக பெருமையை எடுத்துரைக்கின்றன. அதனைத் தொடர்ந்து பௌத்த மதத்தினரும் முஸ்லிம்களும் இத்தலத்தை தங்களது தெய்வீக விசுவாசங்களுக்கேற்ப ஏற்றுக்கொண்டனர். இது இலங்கையின் மிக அபூர்வமான சமய பரிமாற்றத்தின் இடமாக விளங்குகிறது. வருடந்தோறும் லட்சக்கணக்கான இந்துக்கள் வழிபடும் இவ்வாலயம் முழுமையாக பௌத்த கட்டமைப்பின் நிர்வாகத்தின் கீழேயே இயங்கி வருகிறது. குறிப்பிட்ட நிர்வாக கட்டமைப்பில் பஸ்நாயக்க நிலைமை நியமனம் தற்போது பல்வேறு சர்ச்சைகளை ஏற்படுத்தியுள்ளது. அது சம்பந்தமாகவே இக்காணொலியில் ஆராயவுள்ளோம். கதிர்காம மகா தேவாலயத்தின் முன்னாள் பஸ்நாயக்க நிலைமே திரு திஷான் குணசேகர தனது ஐந்து ஆண்டு பதவிக்காலத்தை நிறைவு செய்து பதவியிலிருந்து ஓய்வு பெற்றுள்ளார். பௌத்த கோயில்கள் மற்றும் தேவாலயங்கள் கட்டளை சட்டத்தின் பிரிவு பனிரெண்டின் படி பஸ்நாயக்க நிலைமே ஒருவரின் பதவிக்காலம் ஐந்து ஆண்டுகளாகும். அதற்கு பிறகு அவர் மீண்டும் போட்டியிட முடியும். என்றாலும் திரு குணசேகர மீண்டும் போட்டியிடவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது.
அவர் தனது பதவிக்காலத்தில் வழங்கிய சேவை பெருமிதத்திற்குரியது. பல்வேறு பக்தர்கள் மற்றும் சமூகங்கள் அவரை மிக சிறந்த பஸ்நாயக்க நிலமேவாக கருதினர். பஸ்நாயக்க பதவிக்காலம் முடிந்தபின் பௌத்த விகார ஆணையாளர் நாயகம் பௌத்த கோயில்கள் மற்றும் தேவாலயங்கள் சட்டத்தின் பிரிவு எட்டின்படி மூன்று மாதங்களுக்குள் தேர்வுக்குழுவை ஒன்று சேர்த்து புதிய பஸ்நாயக்க நிலைமையை நியமிக்க வேண்டும். இக்குழுவில் கீழ்கண்டவர்கள் இடம்பெற வேண்டும். தேவாலயம் அமைந்த மாவட்டத்தின் பௌத்த ஆண் பிரதேச செயலாளர்கள், அதே மாவட்டத்தில் உள்ள பிற தேவாலயங்களின் பஸ்நாயக்க நிலைமைகள், கட்டளை சட்டத்தின்படி நிர்வாகம் செய்யப்பட்ட கோயில்களின் பிக்குகள் அல்லாத அறங்காவலர்கள். மகா சபைக்கு குறைந்தது ஒரு மாதம் முன்னதாக அழைப்பு விட வேண்டும் என்பது சட்டத்தில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இந்நிலையில பௌத்த விகார ஆணையாளர் நாயகம் தேவுந்தர விஷ்ணு தேவாலயத்தின் பஸ்நாயக்க நிலைமே திலின் மதுசங்கவை ருகுணு கதிர்காம மகா தேவாலயத்தின் பதில் பஸ்நாயக்க நிலைமையாக நியமித்துள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இது பௌத்த கோயில்கள் மற்றும் தேவாலயங்கள் சட்டத்தின் பிரிவு பதினேழை மீறுவதாகும். அந்த பிரிவின்படி பின்வரும் காரணங்களுக்காக மட்டுமே பதில் பஸ்நாயக்க நிலைமை ஒருவரை நியமிக்கலாம். அந்த வகையில் மறைவு, ராஜினாமா, உடல்நலக்குறைவு, தகுதி நீக்கம், பதவி விலகல், இயலாமை போன்ற சூழ்நிலைகளில் மட்டுமே. டிசான் குணசேகரனின் பதவிக்காலம் முறையாக முடிந்தது. எனவே பதிலான நியமனம் செய்வது சட்டவிரோதமான செயல் என கருதப்படுகிறது. இதேபோல சப்ரகமுவ மகாசமன் தேவாலயத்தில் பதிலான பஸ்நாயக்க நிலைமை நியமிக்கப்பட்ட போது மேன்முறையீட்டு நீதிமன்றம் அந்த நியமனத்திற்கு இடைக்கால தடையுத்தரவு பிறப்பித்தது. இது பதிலான நியமனம் சட்டப்படி செல்லாது என்பதை வலியுறுத்துகிறது. தற்போதைய நிலையில் பதில் பஸ்நாயக்கராக நியமிக்கப்பட்டவர் தேர்வுக்குழுவில் வாக்களிக்கவோ முடிவெடுக்கவோ சட்டபூர்வ தகுதி இல்லை. எனவே அவருடைய பங்கேற்பு சட்ட ரீதியில் செல்லாது. அதிகாரிகள் இந்த விடயத்தில் சட்டப்படி செயல்பட வேண்டும். சட்டத்திற்கெதிரான செயற்பாடுகள் அதிகார துஷ்பிரயோகமாக மட்டுமல்ல, எதிர்காலத்தில் சட்ட நடவடிக்கைகளுக்கும் வழிவகுக்கும்.